வணக்கம் சௌத்ரி தேவர் பேசுகிறேன் கடந்த ஒரு மாத காலமாக வந்து முக்தார் வந்து காமராஜர் அவர்களை வந்து இழிவாக பேசிட்டாருன்னு சொல்லி நாடார் சங்கங்கள்லாம் பெரிசாக எவ்வளோ போராட்டங்கள் நடத்தின அவரை கைது பண்ண சொல்லி அந்த போராட்டங்கள் விளைவாக கைது நடவடிக்கை எதுவும் இல்லைன்னு சொல்லி சில விஷயங்கள் சில சில போராட்டங்கள் இன்னமும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கு ஆனால் அந்த அன்னைக்கு அவர் பேசின கருத்து அதாவது முக்தார் வந்து காமராஜரை பற்றி எடுத்து வைத்த குற்றச்சாட்டுகள்லாம் வந்து உண்மைன்னு சொல்லி நான் பேசியிருந்தேன் ஏன்னா அந்த காலகட்டங்களில் முதலுத்தர் கலவரமாக இருக்கட்டும் பசுமன் தேவர் மீது கட்டப்பட்ட தேவேந்திர மக்கள் அவர் மீது வைத்திருக்கும் செல்வாக்கை சரிக்க செய்த சதிகளாக இருக்கட்டும் இதெல்லாம் வந்து உண்மைகள் இருக்குன்றத நான் முக்தாருக்கு ஆதரவாக பேசியிருந்தேன் அதை கூட நிறைய பேர் எதிர்த்து இருந்தாங்க அந்த குற்றச்சாட்டு இழிவா பேசியிருந்தா கண்டிப்பா காமராஜர் இழிவா பேசணும்ன்ற நோக்கம் கிடையாது இழிவா பேசியிருந்தா நாங்களே ஏத்துக்க போறதில்லை இருந்தாலும் குற்றச்சாட்டுகள் களநோட்டு அடிச்சார் அந்த ஆட்சி காலத்துல அடிக்கப்பட்டது கள்ளநோட்டு அடிக்கப்பட்டது சில விஷயங்கள் குற்றச்சாட்டு வச்சது ஆனா வேலுச்சாமி நாடார் அதிகார துஷ்பிரயோகமா என்னன்னு தெரியல அந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தை பயன்படுத்தி அந்த குற்றச்சாட்டுக்களை பூரா அந்த பகுதிகளை நிகழ்த்தியவர் வேலுச்சாமி நாடார் ஏன்னு அந்த கொலை வழக்கு வரை வரை வேலிச்சாமி நாடாக இருக்குது சம்பந்தம் இருக்குது அதை நம்ம நம்ம இந்த தேசிய வெளில நிறைய விஷயங்களை பதிவு பண்ணியிருந்தோம் இருந்தாலும் இந்த அவங்களுடைய கோரிக்கைகள் போராட்டங்கள் அவங்களோட உரிமை அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் நான் சொல்லியிருந்த பல விஷயங்கள் சொல்லியிருந்தேன் யாராக இருந்தாலும் முக்தாரோட உட்காந்து விவாதிக்கலாம் அவரை அனாவசியமாக பேசவோ அவரை இது பண்ணவோ செய்யாதீங்க விவாதிங்கள் அந்த குற்றச்சாட்டுகள் அதை அது அரசியலா எதிர்கொள்ளுங்கள்னு நான் சொல்லியிருந்தேன் இப்ப சீமான் நேத்து ஒரு பேட்டியில் வந்து ரொம்ப அவர் பேசுனது வந்து கண்டிப்பா வந்து சீமான் மன்னிப்பு கேட்கணும் அவர் வந்து அவரும் ஒரு நாடாராக தான் நடந்து கொண்டார் காமராஜர் மீது பாசம் இருக்கலாம் காமராஜர் காண்டி அவர் வக்காலத்து வாங்கலாம் காமராஜர் காண்டி முக்தார கைது சொல்லுவது சொல்லி அவர் சிஎம் காட்டமா அதெல்லாம் பேசலாம் அடுத்த வார்த்தை அவர் என்ன சொல்றாருன்னா முத்துராமலிங்க தேவரை தப்பா ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு என்னைய பொறுத்தளவுக்கு முக்தார் அப்படி பேசி இருந்தாலும் நாங்க முக்தாரை விட போறதில்லை முக்தார் அப்படி பேசி இருந்தால் அந்த வீடியோவை சீமான் போடட்டும் அப்படி அந்த முக்தார் வீடியோவை சீமான் போடலன்னா சீமான் தான் இந்த வார்த்தைக்கு பொறுப்பேற்கணும் சீமானை விட போவதில்லை சீமான் உண்மையிலே வந்து முக்குளத்தோருக்கு எதிரானவர் பசுமன் முத்துராமலிங்கத்திக எதிரானவர்ன்றத நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் ஏன்னா இமானுவேல் சேவன் அவர் கொலை வழக்கிலேயே வந்து முன்னாடி பேசும் பொழுது என்ன சொல்றாருன்னா எங்க தாத்தா இமானுவேல் ஐயா வராரு எங்க தாத்தா முத்துராமலிங்கத்தேவரும் வராரு தேவர் என்னடா சின்ன பையங்க முல்லாம் என்ன வைக்கிறேன் கோவிச்சுட்டு எதிரிச்சு போறாரு அவரா சொன்னாரு கூட இருந்தோம் கொலை பண்ணாங்கன்னு ஆஹ் தினகரசாமி வந்து அதாவது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் காமராஜர் ஆட்சி காலத்தில் தினகரசாமி என்பவர் ஏற்பாட்டில் எழுதப்பட்ட பொய் வரலாறு தான் அந்த முதுகுலத்தூர் கலவரம் அந்த புத்தகத்தின் அடிப்படையில் தான் வந்து தேவருக்கு அகைன்ஸ்டாக பேசுகிற அரசியல்வாதிகள்லாம் பேசுவாங்க இப்போ அது பெரும்பாலும் குறைக்கப்பட்டு பெரும்பாலும் அது புல்லாமே நிறுத்தப்பட்டது ஏன்னா அது பூராமே பொய் பித்தளாட்டங்கள் என்று நிரூபிக்கப்பட்ட சூழ்நிலையில் இப்போ நம்ம எடுத்த தேசிய தலைவர் வரலாறு கூட பசுமன் முத்துராமலிங்க முடிசுடாமன்னர் பசுமன் முத்துராமலிங்கத்திலே ஒன்று எங்கள் பார்பல் பிளாக் தலைவர் ஏஆர் பெருமாள் தேவரை எழுதிய புத்தகத்தை வச்சு எடுத்தது உண்மை வரலாறுகள் எடுக்கப்பட்டது அப்படிப்பட்ட சூழ்நிலை அன்னைக்கே வந்து தேவ தான் குலகாரர்கள் என்று பேசிய ஒரு வக்ர புத்தி பிடித்த சீமான் ஒரு கொடூரன் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது ஏன்னா அவர் எப்படி காமராஜர் காலத்தில் முதலுத்தூர் கலவரம் இதெல்லாம் வந்து கட்டமைத்து இன்று வரை தேவேந்திர மக்களுக்கும் எங்களுக்கும் பகைமையை உண்டு பண்ணுவது பாண்டியர் பிரச்சனையா இருக்கணும் பல பிரச்சனைகளை எங்களுக்கு பகையை இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்கறது சீமான் இதை விட உச்சகட்டமா அந்த சீமான் மிக தவறாக ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார் முத்துராமலிங்க தேவரை முக்தார் பேசினதா முக்தார் பேசினாலும் அங்க விட மாட்டோம் ஆனால் முக்தார் பேரை சொல்லி தன் வன்மத்தை காமராஜர்னா காமராஜரோட நிப்பாட்டிருக்கணும் காமராஜரோட பேசியிருக்கணும் ஆனால் ஒரு படி மேல போய் சீமான் அயோக்கியத்தனமாக பசுமுன் முத்துராமலிங்க தேவர் அவர் பேசியதா ஒரு வார்த்தையை பயன்படுத்தியுள்ளார் அந்த வீடியோ போடவில்லை என்றால் இந்த கருத்து சீமானுடைய கருத்து பகிரங்க சீமான் மன்னிப்பு கேட்கலாம் ஏன்னா ஐயோ அயோக்கிய அரசியல் தனம் வந்து முக்குலத்தோருக்கு எதிரானதுன்றது பல தடவை நிரூபிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு இன்னைக்கு காமராஜரை பத்தி பேசினா காமராஜரோ நிறுத்தி நிறுத்தா நிறுத்தி கொள்ளாமல் ஒருபடி திருப்பி வந்து முத்ராமலிங்க தேவரையும் முக்தார் பேசினார் என்று இந்த வார்த்தையை பயன்படுத்தினது இதை நான் அந்த வீடியோவே போட எனக்கு தயக்கமா இருக்கு அவ்வளவு ஒரு மோசமான வார்த்தையை முக்தார் பேரை சொல்லி சீமான் பே முக்தார் பேசியிருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோவை சீமான் வெளியிட வேண்டும் வெளியிட்டால் முக்தாரை நாங்கள் அதுக்கு முக்தாருக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுக்க முடியும் கண்டிப்பாக எங்க போராட்டம் மூலயமா கைது பயணம் வச்சு வாங்கி கொடுப்போம் அப்படி முக்தார் ஏன்னா நாங்கத்தை நாங்களும் கவனிச்சுக்கிட்டு இருக்கோம் இப்பெல்லாம் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பேசின தப்பா பேசியிருந்த வீடியோ கூட வெளியே வந்துடுது சமீபத்தில் முக்தார் எங்கேயும் அப்படி பேசி இருந்தால் நாங்கள் இப்ப கவனித்து கொண்டுதான் இருக்கிறோம் எங்க பேசினா விட போகல அவர் முத்ராமணியத்தை பத்தி பேசவும் இல்லை அப்படி பேசி இருந்தாலும் நாங்க விட போவதில்லை ஆனால் அதை சொல்லி இந்த மிகப்பெரிய தவறான வார்த்தையை சீமான் அயோக்கிய சீமான் பயன்படுத்தி இருக்காரு இந்த அயோக்கிய சீமான் இந்த இதுக்கான விளக்கத்தை சொல்லலைனா இந்த வார்த்தை கருத்து அவருடைய கருத்தாக எடுத்துக்கொண்டு சீமானுடைய அயோக்கியத்தனம் தோடுவிக்கப்படும் கண்டிப்பாக சீமான் இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டி வரும் சும்மா போற போக்கில் எல்லாத்தையும் பேசிட்டு போற மாதிரி சீமான் பசுமன் முத்துராமலிங்கத்தவரை பற்றி கருத்து சொல்லிட்டு போயிட முடியாது இதுக்கு இதை தொடர்ச்சியாக இந்த வீடியோவை வெளியிடறாரான்னு பார்ப்போம் சீமான் அப்படி இல்லைன்னா கண்டிப்பான முறையில் சீமானி இதுக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்டாக வேண்டும் அதில் கருத்தே கிடையாது நன்றி வணக்கம்